என்னடா இன்னும் உன் ஆளை காணோம்? இந்த கருவாடை பார்க்க இன்னும் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும்?
டேய், என் ஆளை கருவாடுன்னு சொல்லாதன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். என் ஆள் பேரு கண்மணி. கண்மணி கண்மணி கண்மணி.
கண்மணியா? உன் ஆளுக்கு ஏற்ற பேர் தான் வச்சுருக்காங்க. நல்லா உருட்டி உருட்டி கண்ணை முழிச்சிட்டு கிடக்காளே.
டேய், கொஞ்ச நேரம் சும்மா இருடா. நானே அவளை காணோம்னு பதட்டத்துல இருக்கேன். இப்பெல்லாம் வந்துருவாளே, ஏன் இவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியலையே.
என்னதான் அவள் பிடிக்கலன்னு மூஞ்சில் அடிச்ச மட்டும் சொல்லிட்டா. இன்னும் அவளுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க நீ. உன்னையெல்லாம் எந்த ரகத்தில் சேர்க்கனே தெரியல. அவள் இந்த ஜென்மம் இல்லை, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்கிட்ட பேச போகிறதில்ல. அதையும் எனக்கு மட்டும் தெரியும்.
நீ என்னோட உயிர் நண்பன், நீயே இப்படி சொல்லலாமா? இப்படியெல்லாம் இனிமே பேசாத, எனக்கு கஷ்டமா இருக்கு. என்னைக்காச்சும் ஒரு நாள் கண்மணி என்னைய கண்டிப்பா ஏத்துப்பா.
பார்க்கலாம் பார்க்கலாம். ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா எனக்கும் சந்தோஷம்தான். யாரும் இல்லைன்னா.
இப்படி குட் பாயே பேசி பழகுடா.
நான் குட் பாய் தான், அதில் என்ன சந்தேகம்? உன் கண்மணிக்கு தான் நீ பேட் பாயாக தெரிகிற போல.
சரி, கண்மணிக்காக நான் ஒரு பாட்டு பாடுறேன், கேக்குறியா?
பாட என் தலையெழுத்து கேட்டு தானே ஆகணும்.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. கண்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே.
ம் அப்புறம்
உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுதே, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுதே. லா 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 லா.
ஏ சூப்பர்ரா சூப்பர்ரா. இவ்வளோ உருகி உருகி லவ் பண்ணுற அந்த பொண்ணு ஏன் உன்னை வேண்டான்னு சொல்லுதுன்னு எனக்கு புரியல. ரொம்ப திமிரு பிடிச்சவனா இருக்கா. அவளை விட்டுறேன்டா.
என் மூச்சை கூட விட்டுருவேன், ஆனா கண்மணி என்னால விட முடியாதுடா. இனிமே இப்படி என்கிட்ட பேசாதடா, எனக்கு கஷ்டமா இருக்கு.
என்னது மூச்சை விட போறியா? லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்காதடா. நான் ஏதோ சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், மூச்சை விட போகிறேங்கிற. உனக்கு கண்டிப்பாக கண்மணி கிடைப்பா. நீ எதுக்கும் கவலைப்படாத. உனக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், சரியா?
கண்மணி இல்லாத வாழ்க்கை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. அவளை எப்படி பார்த்தேன், எப்படி பேசினேன், எப்படி பிடிச்சது, இதுக்கப்புறம் எப்படி பேச வைக்க போறேன், எதுவுமே எனக்கு தெரியல. ஆனா அவ மட்டும் எனக்கு கிடைச்சிட்டான்னு என் வாழ்க்கையில வேற எதுவுமே வேணாம் எனக்கு.
சரிடா சரிடா.
இவ்வளோ நேரம் கண்மணி வரலையே, அவளை அவளுக்கு எதுவும் பிரச்சனையா இருக்குமோ? என்ன பண்றது? அவங்க வீட்டுக்கு போய் பார்க்கலாமா?
வீட்டுக்கெல்லாம் போனால் அவ்வளோதான். அப்புறம் கண்மணி உன்னைய பார்க்கவும் மாட்டா, பேசவும் மாட்டா. இதோட நீ அவளை மறந்துட வேண்டியதுதான். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுடா, அப்புறம் யார்ட்டையாச்சும் கேட்கலாம், ஏதாச்சும் பண்ணலாம். எங்கே போயிட போகிற அப்படி? அவன் என்ன குழந்தையா காணாமல் போகிறதுக்கு?
எவ்வளோ நேரம்டா? இப்பெல்லாம் கரெக்ட் டைமுக்கு வந்துருவாளே, ஏன் இன்னைக்கு இவ்வளோ நேரம் ஆகுது? என்னன்னு தெரியலையே. எனக்கு ஏதோ சங்கடமா இருக்கு, மனசு உறுத்திட்டே இருக்கு.
டைம் வேறு ஆகுது, எனக்கு வேறு வேலை இருக்கு. இவனை எப்படி கழட்டி விட? சரி, அவள் இப்போ கீழே வரமாட்டான், நம்ம ஏதாச்சும் சொல்லிட்டு கிளம்பிட வேண்டியதுதான். டேய், தப்பாக நினச்சிக்காதடா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் கிளம்பணும். இன்னும் எவ்வளோ நேரம் ரோட்லேயே நிற்கிறது? நீ வேணால் இருந்து பார்த்துட்டு போ, நான் அப்புறமா அவனை பார்க்குறேன். அப்புறம் எங்கள் வீட்டில் போகலைன்னா என்னை வேற திட்டுவாங்க, என்னை தேடி வந்துடுவாங்க. இரு, நான் போயிட்டு இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன்.
ம் சரிடா, நான் தனியாகவே நின்னுக்கிறேன். சரி, நீ போயிட்டு வா, பாய்.
ம் ஓகே பாய்டா, எதுவும் நினச்சிக்காத, நான் அப்புறமா வரேன்.
அவள் வருவாளா, அவள் வருவாளா, என் உடைந்து போன நெஞ்சை ஒட்ட வைக்க அவள் வருவாளா? கண்ணோடு நான் கண்ட வண்ணங்கள் போல சுடிதாரில் மூடாத பாகங்கள் வாழ அவள் வருவாளா, அவள் வருவாளா? அவளை ரசித்த பின்னே நிலவு பிடிக்கவில்லை, மலர்கள் பிடிக்கவில்லை. என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் காணோம், என்னன்னு தெரியலையே. காதல் நீதானா, காதல் நீதானா, உன்னை காணத்தான் கண்கள் கொண்டேனோ. நிஜம் நிஜம் ஒன்றுதான் நினைவினில் உள்ளது, என்றும் என்றும் என்றமே உன்னை. ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. பொழுதாகி போச்சு, விளக்கேத்தி வச்சு வைதேவி உன்னை தேடுது. ராசாவே உன்னை காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
இப்படி பதிலுக்கு அவளும் என்னை பார்த்து பாட்டு படிச்சா நல்லா இருக்கும். அது என்னைக்கு நடக்கும்னு தெரியல. சீக்கிரமா நடக்கும் கடவுளே, நீ தான் ஹெல்ப் பண்ணணும் எனக்கு.
இவன் என்ன கொஞ்ச நேரம் வீட்டுக்கு போயிட்டு வரதுக்குள்ளே இப்படி ரோட்டில் படுத்து கிடக்கான், அதுவும் உளறிட்டு கிடக்கான். என்னாச்சு இவனுக்கு? டேய் கண்ணா, உனக்கு என்னல ஆச்சு? ஏன் அப்படி ரோட்டில் படுத்து புலம்பிட்டு கிடக்க? இந்த பிள்ளை இன்னும் வரலையா? உன்னோட ஒரே சிரிப்பு தம்போ.
டேய் கிஷோர், இன்னும் கண்மணி வரலடா. அதான் நானா தனியா படுத்து பாட்டு படிச்சிட்டு இருந்தேன்.
என்ன கண்ணா ஆச்சு உனக்கு? பகல் கனவு கண்டுட்டு இருக்க.
என்னோட கண்மணி எங்க போனான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே Mani Raji சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். பாய் பாய்.